உல்லாசம் அனுபவிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறி சென்னை அண்ணா நகர் மசாஜ் சென்டர் அழகியால் வரவழைக்கப்பட்ட தொழிலதிபர் போலி போலீஸ்காரர்களால் கடுமையாக தாக்கப்பட்டு நகை மற்றும் பணத்தை இழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சென்னை ஓட்டேரி பகுதியைச் சேர்ந்தவர் தொழில் அதிபரான சார்லஸ். இவருக்கு பார்த்தீங்கன்னா 50 வயதாகுது. இவர் பார்த்தீங்கன்னா தேக்கு போன்ற மரங்களை மொத்தமாக வாங்கி விற்பனை செய்து வருகிறார். சார்லஸ் அடிக்கடி சென்னை அண்ணா நகரில் உள்ள மசாஜ் மையத்திற்கு சென்று மசாஜ் செய்து கொள்வது வழக்கமாக இருந்திருக்கு. அந்த வகையில் அந்த மசாஜ் மையத்தில் பணியாற்றிய ஆண்ட்ரியா என்ற பெண்ணுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இருவரும் நெருங்கி பழகி வந்த நிலையில தொழிலதிபர் சார்லஸை செல்போனில் தொடர்பு கொண்ட ஆண்ட்ரியா தனக்கு தெரிந்த ரேகா சாவித்ரி என்ற பெண் சென்னை சூளைமேட்டில் சொகுசு மசாஜ் விடுதி நடத்தி வருகிறார் என்றும் அங்கு மசாஜ் செய்து கொள்வதோடு வித்தியாசமான உல்லாசத்தையும் அனுபவிக்கலாம், அங்கே வந்தால் உங்களுக்கு இன்ப விருந்தும் காத்திருக்கிறது என்று ஆசை வார்த்தை கூறியிருக்காங்க. இதனை நம்பி ஆண்ட்ரியா குறிப்பிட்ட சூளைமேடு விடுதிக்கு சார்லஸ் போயிருக்காரு. அங்கு ரேகா சாவித்ரி என்ற பெண்ணும் இரண்டு ஆண்களும் இருந்திருக்காங்க. அங்கு சென்று சார்லஸிடம் தங்களை போலீஸ்காரர்கள் என அறிமுகப்படுத்தி கொண்ட ஆண்கள் இருவரும் சேர்ந்து இந்த வயதில் உனக்கு இதெல்லாம் தேவையா என கூறி கடுமையாக தாக்கியிருக்காங்க. அடி தாங்க முடியாத சார்லஸ் ஒரு கட்டத்தில் மயங்கியும் விழுந்திருக்காங்க. இதனை அடுத்து அவர் அணிந்திருந்த செயின், மோதிரம் என 20 பவுன் நகைகள், விலை உயர்ந்த கை கடிகாரம் ஆகியவற்றையும் பறித்து கொண்டிருக்காங்க. இது போக அவரை மிரட்டி சார்லஸின் வங்கி கணக்கிலிருந்து 40,000 ரூபாய் பணத்தையும் கூகுள் பே மூலம் அனுப்பியிருக்காங்க. பிறகு சார்லஸை அங்கிருந்து விரட்டி விட்டிருக்காங்க. தனக்கு நேர்ந்த கொடுமைகளை பற்றி சூளைமேடு போலீஸ் நிலையத்தில் சார்லஸ் புகாரும் அளிச்சிருக்காரு. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த சூளைமேடு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றிருக்காங்க. ஆனால் அங்கு யாருமே இல்லை. ஆனால் ஆண்ட்ரியாவும் அவரது கணவர் கோகுலகிருஷ்ணன் ஆகிய இருவருமே சம்பவத்துக்கு மூல காரணமாக செயல்பட்டதும் தெரிய வந்திருக்கு. போலீசார் நடத்திய தீவிர தேடுதல் விசாரணையில ரேகா சாவித்ரி, போலீஸ்காரராக நடித்த நவீன்குமார் என்ற இருவரும் தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் இருப்பது தெரிய வந்திருக்கு. அங்கு சென்ற போலீசார் இருவரையும் கைது செஞ்சிருக்காங்க. இவர்களை போலீசார் சென்னைக்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறாங்க. 60 வயதாகும் ரேகா சாவித்ரியை கைதான நவீன்குமாருக்கு பாட்டி முறை சொந்தம் எனவும் தெரிய வந்திருக்கு. கைதான ரேகா சாவித்ரி இது போல சபல புத்தி கொண்ட ஆண்களை ஏமாற்றி அவர்களிடமிருந்து பணம், நகைகளை பறிப்பதை வாடிக்கையாக செய்து வந்ததும் அவர் மீது வடபழனி போலீஸ் நிலையத்தில் 2 வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரிய வந்திருக்கு. இந்த வழக்கில் தலைமறைவான ஆண்ட்ரியாவை அவரது கணவர் கோகுலகிருஷ்ணன் ஆகிய இருவரையும் போலீசார் தேடி வந்த நிலையில தற்போது அவர்கள் இருவரும் கோவை மேட்டுப்பாளையத்தில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் அவர்களிடமிருந்து சார்லஸின் நகைகள் மீட்கப்பட்டிருக்கு. மோசடி சம்பவம் தொடர்பாக போலீசார் இருவரிடமும் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.